ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம கௌதமுக்கும் சரி நம்ம இலக்கியாவுக்கும் சரி இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. அவங்க எவ்வளோ தான் வந்து நல்லதுக்கு மேலே நல்லது பண்ணாலையும் அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏகப்பட்ட வந்து சிக்கலுங்களை தான் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு டைமில் வந்து நம்ம இலக்கியா வந்து வெளியே வரணும்னா நம்ம பைரவி சொன்ன ஒரு விஷயம் வந்து பயங்கரமான ஷாக்காக தான் வந்து இருந்துச்சு. என்னடா அப்படின்னு வந்து பார்த்தனாக்கா, நம்ம பைரவி இந்த இலக்கியாவை வெளியே நீ கொண்டு வரணும்னா கௌதம், நானே அவளை வெளியே கொண்டு வரேன், நீ ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீ அமைதியாக இருந்தால் போதும், ஆனால் ஒரு விஷயம் எனக்காக நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, நம்ம இலக்கியா வெளியே வந்தால் போதும், அது எந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி, கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, நீ வந்து அந்த இலக்கியா விட்டு பிரிஞ்சிடணும், அதுவே போதும், உன் இலக்கியா வந்து இப்போ வெளியே வந்துடுவா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, நம்ம கௌதம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் எந்த ஒரு தப்பும் பண்ணாத இந்த இலக்கியம் எதுக்கு உள்ளே இருக்கணும், அவள் எப்படியாவது வெளியே வந்துட்டா போதும், அப்புறம் மித்ததெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பைரவி கையில் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்து என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம கௌதம் வந்து சொன்னதும் அப்படியே வந்து நம்ம இலக்கியாவும் வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துட்டு நீ வந்து என் பையன் பக்கமே வந்து வரக்கூடாது, அதனால தான் வந்து உன்னை வெளியே கூட்டிகிட்டு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் அவன் உன்னை விட்டு போயிடுவான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. போய் எங்கேயோ ஒரு கடையில் வேலை செஞ்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து சொல்லிட்டாங்க. சரி, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து ஓகே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. கௌதம் நீங்கள் இப்படி சொன்னீங்களான்னு கேட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் இலக்கியா நான் அப்படி சொன்னேன், எதுக்காக நீ வெளியே வரணுன்றதுக்காக, போங்க கௌதம், என்னதான் இந்த வாழ்க்கை என்னை வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கோ தெரியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ அவங்களும் வந்து விட்டு போயிட்டாங்க. சரி, அடுத்தபட்டு கட்டமாக வந்து என்ன நடக்குதுனாக்கா, நம்ம இலக்கியாவை வந்து பிரிஞ்சுட்டாங்க இல்லைங்களா நம்ம கௌதம், அவருக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு பணக்கார பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வந்து நம்மளோட வேலையை அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, என்னடா இதுன்னு பார்த்தோன்னாக்கா, நம்ம பைரவி இப்போ நம்ம கௌதமை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும், அது மட்டும் இல்லாமல் பணமும் நம்மளுக்கு வரணும்னா என்ன பண்ணணும், ஒரு பணக்கார பொண்ணை வந்து நம்ம கௌதமுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா போதும், இப்போ அவனும் வந்து நம்ம கைக்குள்ளே வந்துடுவான், அப்படி வந்து பண்ணிட்டா போதும், எதுவுமே வந்து அவனை நம்மளை எந்த ஒரு கொஷினும் கேட்க மாட்டான், நம்ம நாய்க்கு பிஸ்கெட் போட்ட மாதிரி போட்டு நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணார், நல்லதுக்காக ஒரு விஷயம் பண்ணார், அது இவ்வளோ ஒரு விஷயமா வந்து போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, நம்ம பைரவி இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம கௌதம் வந்து எப்போ திருப்பும் பதிலடி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா நம்ம இலக்கிய எப்போ திருப்பும் பதிலடி கொடுப்பாங்கன்னு வந்து தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி மறக்காமல் வீடியோ லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.